சோ வானக மக்களே, சோ இந்த உடன் பார்க்கணும் பிக் பாஸ்க்கான லைவ் அப்டேட் தான். சோ லைவ்ல பார்த்தீங்கன்னா காலங்காலத்துல மாயா வந்து ஏதோ பயங்கரமா யோசிச்சுட்டு இருக்காங்க, வெறித்தனமா யோசிச்சு படுத்திருக்காங்க. அப்படி படுத்திருக்கும் போது சடனா பாத்தீங்கன்னா டப்புன்னு முழிச்சு கேமரா பார்த்து மைக்க பிடிச்சிட்டு, பிக் பாஸ் எங்க அக்கா கிட்ட கொஞ்சம் போன் பண்ணி எங்க வீட்டுல ஏசி மாட்ட சொல்லுங்க, அதாவது என்ன என்னோட என்னோட வீட்டுல வந்து ஹால்ல வந்து ஏசி மாட்ட சொல்லுங்க, ஹால்ல வந்து ஃபேன் இல்ல, அதனால கொஞ்சம் ஏசி மாட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு சில வார்த்தைகள் ஏதாவது சொல்றாங்க, அதை கேமரா விவியூ மாத்திடுறாங்க, அதை மியூட்டும் பண்றாங்க. அது என்ன சொல்றாங்கன்னா, இவங்ககிட்ட கொஞ்சம் பேசுங்க, அப்புறம் மியூட் போட்டு இவங்க கிட்ட கொஞ்சம் பேசுங்க, அவங்ககிட்ட பேசி கொஞ்சம் செய்ய சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு வார்த்தைகள் விடுறாங்க. அது பயங்கரமா மியூட்டும் பண்றாங்க, கேமரா வியூவும் மாத்துறாங்க. எனக்கு என்ன டவுட்னா, என்ன ஃபேன் இல்ல ஏசி மாட்ட சொல்லுங்க, அது ஒன்றரை டன் ஏசியா இருந்தா கூட பரவாயில்ல, ஏதோ ஒரு ஏசி கொஞ்சம் மாட்ட சொல்லுங்க அர்ஜென்ட் அப்படி சொல்லி சொல்றாங்க. இது கோடு வேர்டா எடுத்துக்கலாமா, இல்ல இது எப்படி எடுத்துக்கலாம், இல்ல பிக் பாஸ் வந்து ஏதாவது வேற ஏதாவது கோடு வேர்டு குடுக்குறாங்களா, இல்ல மேபி கேஷ் பாக்ஸ்ல கேஷ் இன்க்ரீஸ் பண்ண சொல்றாங்களா, இவங்க என்ன சொல்றாங்க எனக்கு புரியல. ஆனா நமக்கு ஒண்ணு நல்லா புரியும், இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் மாயா கேமரா முன்னாடி ஒண்ணு ரிஜிஸ்டர் பண்றாங்கன்னா அது எதுக்கோ ரிஜிஸ்டர் பண்றாங்கன்னு அர்த்தம். நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்திருக்கோம். ஒரு சில விஷயங்கள் கேமரா முன்னாடி தனிப்பட்ட முறையில உட்காந்து ரிஜிஸ்டர் பண்றாங்கன்னா அது சாட்டர்டே சண்டே பேசப்படும். சாட்டர்டே சண்டே கண்டிப்பா அதை ஒரு டாபிக்கா எடுத்து பேசி உள்ள யாரையா பொழப்பாங்க, இல்ல ஒரு டாஸ்கா வச்சு பொழப்பாங்க. சோ இந்த மாதிரி நடந்துகிட்டே தான் இருக்கு. அது இந்த சீசன் நம்ம பயங்கரமா நோட் பண்ணிருக்கோம். பட் ஏன் ரீசனே இல்லாம இவங்க காலைல எந்திரிச்சு சடனா டப்புன்னு ஏதோ யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தோணுது நம்ம வந்து டைட்டில் அடிப்போமான்னு தெரியல அப்படி சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. யோசிக்கிறவங்க டக்குன்னு எந்திரிச்சு என்னோட வீட்டுல ஃபேன் இல்ல, அதனால ஏசி மாட்ட சொல்லுங்க, அது ஒன்றரை டன் ஏசியா இருந்தா கூட பரவாயில்ல, என்ன ஏசியா இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் மாட்ட சொல்லுங்க, நான் வந்து எல்லாத்தையும் அடைச்சுக்கிறேன், அதாவது நான் வந்து ஜன்னல்லாம் அடைக்க வேண்டியிருக்கும், அதெல்லாம் நான் அடைச்சுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இது ஆக்சுவலா எதை மீன் பண்ணி சொல்றாங்க நமக்கு புரியல, சத்தியமா புரியல. பட் ஒண்ணு நமக்கு தெரியும், மாயாக்கு வந்து வெறித்தனமான ஓட்டுக்கள் வந்துட்டு இருக்குதான். பட் தமிழ்நாட்டுல இருந்து வருதான்னு கேட்டீங்கன்னா அதுதான் வாய்ப்பு இல்ல. தமிழ்நாட்டுல இருந்துலாம் வரலையா, அதர் ஸ்டேட் அந்த சைட்ல இருந்து எங்கேயோ கர்நாடகா, பெங்களூர் கர்நாடகா எல்லாம் ஒண்ணுதானே, அந்த பக்கம் எங்க இருந்தோ வருது போல. அது யார் அங்க இருந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு தெரியும், அவங்க ஃபேமிலிக்குள்ள இருந்தா பயங்கரமா சப்போர்ட் வந்துட்டு. பட் ஃபேமிலி சப்போர்ட்லாம் நம்ம இது பெருசா தப்பு சொல்ல. ஆனா ஓட்டுக்கள் அப்படிங்கிறது உண்மையான பாட் ஓட்டுக்கள் எங்க இருந்து வருது அப்படி சொல்லி இப்பதான் தெரிய வருது. பட் இன்னொன்னு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த வாரம் யார் வெளியே போக போறா அப்படிங்கிற நீங்க பெரிய ட்விஸ்ட் வச்சிருப்பீங்க. அங்கேயும் மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்கு. நம்ம எதிர்பார்க்காத ஆள் ரெண்டு பேர் தான் வெளியே போக போறாங்க. அது வீடியோட லாஸ்ட்ல சொல்றேன். சோ இவங்க கோட் வேர்ட் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா பூர்ணிமாவை பணப்பெட்டி எடுக்க வைக்கிறதுக்கு இவங்க பயங்கரமா பிளான் போட்டு பணப்பெட்டி எடுக்கவே வச்சுட்டாங்க. பட் இவங்க பூர்ணிமாவும் வெளியே போறதுக்கு முன்னாடி ஒரு சில வார்த்தைகளை சொல்றாங்க, நான் வெளியே போயிட்டு உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன், வெளியே போயிட்டு என்னோட ஃபுல் சப்போர்ட் நான் உங்களுக்கு இறக்குறேன் பாருங்க அப்படி சொல்லி சொல்லிட்டு போறாங்க. சோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஆல்ரெடி எங்க இருந்தோ பயங்கரமான ஓட்டுகள் வந்துட்டு இருக்காங்க. திருப்பி இங்க பாத்தீங்கன்னா இவங்க வேற வெளியே போயிட்டு நான் சப்போர்ட் கொடுக்குறேன்னு சொல்றாங்க. மொத்தமா சேர்ந்து கடைசி வாரத்தை என்ன பண்ண போகுது நமக்கு தெரியல. கடைசி வாரம் எப்படி வேணா சேஞ்ச் ஆகலாம், என்ன வேணா ஆகலாம், அது என்ன வேணா ஆகலாம். ஆனா அது நம்ம கையில எதுவும் இல்லை அப்படிங்கிறது உறுதியா சொல்லப்படுது. சோ இவங்க கோட் வேர்ட் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அது எங்க போய் முடிய போலாம் நமக்கு தெரியல. பட் இன்னொன்னு சொல்லி ஆகணும், இந்த சாட்டர்டே சண்டே எவிக்ஷன் வந்து நமக்கு தெரிஞ்ச அன்ஃபேரா தான் இருக்க போகுது. அன்ஃபேர்னு சொல்றதோட சேனலோட இது அதுதான் வே அப்படிதான். ஏன்னா அவங்க சேனலை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் ஓட்டுக்களே இருந்தாலுமே மக்கள் மத்தியில அதிகமா அவங்க பேசப்படல, ஒரு சோசியல் மீடியால அவங்கள பத்தி அதிகமா ஒரு போஸ்டோ எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் அவங்கள பத்தி பெருசா இல்லைன்னா அவங்கள கண்டிப்பா எவிக்ட் பண்ணிடுவாங்க. அதுதான் அவங்களோட ஃபார்மேட்டு. ஏன் ப்ரோ அப்படி சொல்றீங்கன்னா அதுதான் உண்மை. இப்போ மணிக்கு அதிகபட்ச ஓட்டுகள் இருந்துமே மணியை பத்தி எந்த ஒரு சோசியல் மீடியாலும் பயங்கரமா யாரும் பேசல, வெளியே மக்களும் பெருசா யாரும் பேசல. பட் அதிகபட்சமா பேசப்படுற நபரு அர்ச்சனா மாயா அர்ச்சனா மாயாங்கிற ரெண்டு டாபிக் தான் பயங்கரமா போயிட்டு இருக்கு. இந்த வகையில மாயா வெளியே எடுத்துட்டா இவங்களுக்கு மைனஸ் தான். அதனால இவங்க மாயா வெளியே எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. மாயாவுக்கு ஓட்டுக்களே இல்லைன்னா கூட மாயா எடுக்க மாட்டாங்க. சோ இந்த வார எவிக்ஷன் எனக்கு தெரிஞ்சு மணியா தான் இருக்க போகுது. சோ மணிக்கு நீங்க நிறைய பேர் ஓட்டு போட்டுறீங்க, மணிக்கு பயங்கரமா சப்போர்ட் வச்சிருக்கீங்க. ஆனா சோசியல் மீடியால அவரை பத்தி அதிகபட்ச பேச்சுக்கள் இல்ல அப்படிங்கிற ஒரே ரீசன்னால அவங்கள வெளியே தூக்க போறாங்க. இதான் அவங்களோட ஷோவோட ஃபார்மேட். உங்களுக்கு தேவை டிஆர்பி, அவங்களுக்கு தேவை அவங்க சேனலை பத்தி அவங்க ஷோவை பத்தி வெளியே பேசணும். அந்த மாதிரி ஒரு டாக் இல்லாத ஒரு பர்சன் அந்த வீட்டுக்குள்ள வைப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இல்ல. அதனால இந்த சாட்டர்டே சண்டே வந்து ரெண்டு எவிக்ஷன் இருந்துச்சுன்னா விஜயவர்மா மணி அப்படிங்கிறது என்னோட கணிப்பு. ஒரு எவிக்ஷன் இருந்தா விஜயவர்மா மட்டும் வெளியே போவாரு. சோ இதை பத்தி உங்களுக்கு கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வரப்போற வாரம் என்ன நடக்கும்னா நமக்கு தெரியல. அது யாருக்கு டைட்டில் போக போது எங்க போய் முடிய போலாம் தெரியல. பட் ஓட்டுக்களை கரெக்டா போடுங்க. சோசியல் மீடியால உங்களுக்கு பிடிச்சவங்களை பத்தி பயங்கரமா பேசுங்க, ப்ரொமோட் பண்ணுங்க, என்ன வேணா பண்ணிக்கோங்க. அது பண்ணா மட்டும்தான் அந்த மாதிரி போக முடியும் அப்படிங்கிற தெளிவா சொல்லிக்கிறேன். ஏன் அப்படிங்கிற தெளிவா சொல்லிக்கிறேன். நீங்க அதை பண்ணாம வெறும் ஓட்டுகள் மட்டும் போட்டுட்டு இருந்தா கூட வேஸ்ட் தான். ஏன்னா அதை பத்தி பெரிய டாக் இல்லைன்னா சேனல்காரங்க தூக்கிடுவாங்க அப்படிங்கிறது நல்லாவே பக்காவா தெரிஞ்சுட்டு. சோ நான் ஏதாவது உளற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். பட் நான் உளரல, நான் தெளிவா உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நீங்க யாருக்கு ஓட்டு போடுறீங்க உண்மையாவே சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.